ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லன்ச் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெண்டைக்காயை வணக்கிக்கலாங்க. நல்லா கிளறி விடலாம். இப்போ நல்லா வெண்டைக்காய் வணக்கியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காயெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இது கூட நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கூடவே வெட்டி வச்ச பூண்டு ஒரு ஆறு பல். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வணக்கியாச்சு. இது கூடவே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கியாச்சு. இது கூட ஒரு சி ஸ்மால் சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வணக்கி எடுத்துடலாங்க. இதையும் நல்லா நம்ம வணக்கி எடுத்தாச்சு. இது கூட கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் டீஸ்பூன் போல் கறி மசால் தூள். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்படி எண்ணெயிலே பெரட்டி எடுத்துடலாம். இது கூடவே உப்பு சேர்த்துடலாம். அதையும் ஒரு வாட்டி கிளறி விட்டுடலாம். இப்போ இது கூடவே நம்ம வணக்கி வச்ச வெண்டைக்காய் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அது இப்போ கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம இப்போ சாப்பாட்டை சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டு எடுக்கலாங்க.
நல்லா கிளறணுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் ரைஸ். நல்லா இப்படி உதிரியாக இருக்கணும். இப்போ லன்ச் பேக் பண்ணிடலாம். இன்றைக்கி வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Bye bye.